சென்னை வண்ணாரப்பேட்டை அடோனாய் திருச்சபை சார்பில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாக்குத்தத்தம் ஆசிர்வாத விழா ஆடல் பாடலுடன் கோலாகலம். சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை கல்லறை சாலை மாடல் லைன் ஐந்தாவது தெருவில் அமைந்துள்ள அடோனாய் திருச்சபை சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி அன்று மாலை புத்தாண்டு மற்றும் கிறிஸ்துமஸ் வாக்குத்தத்த ஆசிர்வாத விழா நடைபெற்றது. அடோனாய் திருச்சபையின் தலைமை போதகர் பேராயர் இஸ்ரேல் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியினை ஊழியக்காரர்கள், சபை விசுவாசிகள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாக்குத்தத்தம் ஆசிர்வாத விழா கொண்டாட்டத்தில் முதல் நிகழ்வாக தேவ பாடல்கள் பாடி இனிதே நிகழ்ச்சி தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து குழந்தைகளின் ஆடல் பாடல், நாடகம், நடனம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாக்குத்தத்தம் ஆசிர்வாத தேவ செய்தியினை அடோனாய் திருச்சபையின் தலைமை போதகர் பேராயர் இஸ்ரேல் கார்த்திகேயன் வழங்கினார். நிகழ்ச்சியில் ஆடல் பாடல், நாடகம் மற்றும் தேவ வசனம் சொல்லிய குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் சபை விசுவாசிகள், ஊழியக்காரர்கள், பொதுமக்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வார்த்தை இயேசு பேசும்.
நிறைய பேருக்கு இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்பதாக ஆண்டவர் இந்த ஆண்டு நமக்கு வாக்கு தந்திருக்கிறார். என்னெல்லாம் உங்க வாழ்க்கையில ரொம்ப காலம் உங்க இரிட்டேட் பண்ணிடுது, உங்களை டிஸ்டர்ப் பண்ணுது, உங்களை வேதனைப்படுத்துது, நீங்க அதை நினைக்கும் போது, அதை யோசிக்கும் போது சஞ்சலப்படுகிறீர்களோ, அவைகளை கர்த்தர் சொல்கிறார், நான் புதிதாக்குகிறேன். ஹல்லேலூயா. அது என்ன என்று எனக்கு தெரியாது, இது கேட்கும் போது உங்களுக்கு தெரியும். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறார், அதை நான் புதிதாக்குகிறேன் என்பதாக ஆண்டவர் வாக்கு பண்ணினார். முதலாவது வசனம்.
இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? நல்ல சுகம் தந்ததுக்கு, நல்ல படிப்பு தந்ததுக்கு இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா?
அணைத்து கொண்டு கலையாமல் காத்து கொண்டு புயல்கின்று பிறக்க செய்து பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. அணையாமல் அணைத்து கொண்டு கலையாமல் காத்து கொண்டு புயல்கின்று பிறக்க செய்து பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே.
நல்லா டான்ஸ் ஆடுங்க பிள்ளைங்க, நல்லா உற்சாகப்படுத்துவோம்.
சாரலில முத்து போல பூத்தாரே இயேசு சாமி, மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி. நடு ராத்திரியில் கொட்டும் பனி சாரலில முத்து போல பூத்தாரே இயேசு சாமி, மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி. கட்டி கட்டி பாடுவோம், கை தட்டி ஆடுவோம், கட்டி கட்டி பாடுவோம், கை தட்டி ஆடுவோம்.
உற்சாகமா கரங்களை தட்டி.
கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசு சாமி, நம்ம இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசு சாமி.
வாழ்க்கையிலே எல்லா சஞ்சலங்களும் தவிப்புகளும் மாறி போகும். கர்த்தருடைய வார்த்தை இயேசு பேசும்போது அவர் வாழ்க்கையிலே அற்புதம் நடந்தது, அதிசயம் நடந்தது. அவருடைய என்ன பேசுவார் என்று திரளான ஜனங்கள் கூடி வந்தார்களாம் அவரிடத்துல. அவர் பேசும் தவிப்பும் மறைந்து போனதாம். இப்பொழுது அருமையான செய்தி, ஆண்டவருடைய வார்த்தை கேட்க போகிறோம். எல்லாம் ஒரு ஒரு பதினைந்து.
எங்க சபையில ஊழியக்காரங்க வந்திருக்காங்க, ஊழியம் மட்டும் நீங்களும் வரீங்களா?
நாங்க எப்படிம்மா வர முடியும்? எங்களுக்கே நிறைய வேலை இருக்கு. இங்க பாருங்கம்மா, எவ்வளவு கஷ்டமா இருக்கு. உங்களெல்லாம் விட்டு நாங்க எப்படிம்மா வர முடியும்?
நீங்க இயேசுவாக்கு கொஞ்ச நேரம் உங்க நேரத்தை செலவழிச்சீங்கன்னா இயேசுப்பா உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்க கடையும் ஆசீர்வதிப்பார்.
கடை ஆசீர்வதிப்பீன்றீங்க, வாங்கம்மா போலாம்.
போகிறதுயாக நம்ம கொரோனா மாதிரி இருக்கு.
ஆமா, நான் தான். என்ன இப்ப அதுக்கு?
ஒரு வருஷத்துல இந்த உலகம் ஃபுல்லா ஃபேமஸ் ஆயிட்டியே.
ஆமா ஆமா,
அங்க வந்துட்ட, இங்க வந்துட்ட, உருமாறி வந்துட்ட. ஆனா நம்ம கடை பக்கம் மட்டும் நாளே காணுமே.
அதுவா, உன்ன மாதிரி எனக்கு குடி பழக்கம்லாம் கிடையாது. நாங்க வரமாட்டேன், நாங்க வரக்கூடாது, என்னை விட்டு நான் போயிடுறேன்.
ஆஹா, கொரோனா ஆல்கஹாலுக்கு பயப்படுதே. அப்பனா குடிதான் நம்மளுக்கு சானிடைசர், குடிதான் நம்மளுக்கு தடுப்பூசி, குடிதான் நம்மளுக்கு மாஸ்க், குடிதான் எல்லாமே.
நீ இப்போ காசு தரியா இல்லை வாயில வெத்தலை பாக்கு போட இப்போ?
நான் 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 விட்டுருங்கண்ணா.
சரியா இல்லையா?
சார் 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 விட்டுருங்க சார்.
அது சாரா?
தம்பி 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 விட்டுருப்பா.
தம்பியா?
இந்தாப்பா காசு, என் ஆளை விட்டுருப்பா, போயிடுறேன்.
தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க.
அப்பா, எப்படி ஆட்சி போச்சாச்சு, இனிமே நம்ம ராஜ்யம் தான்.
தலைவரே தலைவரே, உங்களை பார்க்க ஊர் ஜனங்கள்லாம் வந்திருக்காங்க தலைவரே.
எதுக்கு?
நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்களே, அதுக்காக வந்திருக்காங்க தலைவரே.
நான் அது வரைக்கும் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன்?
எதுவுமே செய்யலையே.
அதுதான் அவங்களுக்கும். அவங்களோட வீட்டு வரையும் கடை மொழியோ முதல்ல கடை சொல்லு போ. என்ன சொன்னேன்?
ஆ புரிஞ்சிச்சு தலைவரே, புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு.
போ போ. தலைவர் என்ன சொன்னார் தம்பி?
தலைவரே அப்புறமா முடிவெடுத்து சொல்றேன்னு சொல்லியிருக்காரு.
எப்போ வந்தாலும் இதே தான் சொல்றீங்க. தலைவர் இலவசமா லோன் தரேன்னு சொன்னாரு, அதை நம்பி நான் கடன்லாம் வாங்கிட்டேன். இப்போ அந்த கடத்தை நாங்கள் எப்படி அடைக்க போறோம்?
இந்த மாதிரி தான்ப்பா நானும் ஒரு நாள் வியாபாரமும் போயிடுச்சு, ஒரு நாள் வருமானமும் போயிடுச்சு.
என்ன விட்டா ஓவரா பேசிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இடத்த காலி பண்ணுங்க, காலி பண்ணுங்க. அதே மாதிரி தான் ஒரு விஷயம், உங்க வீட்டு வரியும் கடை வரியும் கட்டணும்.
சரிப்பா.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
பரலோக தேவன் பாரில் பிறந்தார், புகழ உண்ணா புதுமை. உலகில் அவர் பெயர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில் மகிமை. பரலோக தேவன் பாரில் பிறந்தார், புகழ உண்ணா புதுமை. உலகில் அவர் பெயர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில் மகிமை.
மகிமை மகிமை
மகிமை மகிமை.
பிறந்தார் பிறந்தார்
பிறந்தார் பிறந்தார்.
மகிமை மகிமை
மகிமை மகிமை மகிமை.
மாற்றுகிற இயேசு உன் மனசுக்குள்ள வந்தா மகிழ்ச்சியும் புகழ்ச்சியும் தானா வரும். பழைய வாழ்க்கை பாய் பாய் சொல்லும், புதிய வாழ்க்கை welcome சொல்லும். பழைய வாழ்க்கை பாய் பாய் சொல்லும், புதிய வாழ்க்கை welcome சொல்லும். நித்திய வாழ்க்கை தேடி வரும், நித்திய வாழ்க்கை தேடி வரும். நிம்மதி அதுவும் தானா வரும், நிம்மதி அதுவும் தானா வரும். மாற்றுகிற இயேசு உன் மனசுக்குள்ள வந்தா மகிழ்ச்சியும் புகழ்ச்சியும் தானா வரும். மாற்றுகிற இயேசு உன் மனசுக்குள்ள வந்தா மகிழ்ச்சியும் புகழ்ச்சியும் தானா வரும். துக்கம் எல்லாம் மாறி போகும், துயரம் எல்லாம் ஓடி போகும், தொல்லை என்பது இல்லாம போகும், தொல்லை என்பது இல்லாம போகும், தோல்வி எல்லாம் ஜெயமாய் மாறும், தோல்வி எல்லாம் ஜெயமாய் மாறும். மாற்றுகிற இயேசு உன் மனசுக்குள்ள வந்தா மகிழ்ச்சியும் புகழ்ச்சியும் தானா வரும். நல்லா பண்ணுங்க. மாற்றுகிற இயேசு உன் மனசுக்குள்ள வந்தா மகிழ்ச்சியும் புகழ்ச்சியும் தானா வரும். ஞானஸ்நானத்துல சர்ச்சைக்கு வர தேவையில்ல. இயேசு மனசுல இருந்தா உங்க வாழ்க்கையில மாற்றம் வரும், மகிழ்ச்சி வரும். ஆமென் சொல்லுங்க. கோடி சரி அம்மா ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா.
அடுத்தபடியாக வியானி. நில்லுங்க, இங்கே நில்லுங்க, அம்மா நிப்பாட்டுங்க. குரூப் போட்டோ எடுங்க. கையில தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. அடுத்தது கையில தட்டுங்க. ஆ வாங்க, அடுத்தது வாங்க. சண்டே ஸ்கூல் சாங் நாங்கள் பாடலையே அப்படின்னு வருத்தப்படுறாங்களா, பாடிட்டு முடிச்சிடலாம். அவங்க சண்டே ஸ்கூல் சாங் அது ஆக்ஷன் பண்ணுவாங்க அந்த பாட்டுக்கு. அவர்கள் நய நயமாக ஓகே கை தட்டுங்க. அடுத்தது அடுத்தபடியாக அடுத்தது அவ்வளோதானம்மா?